Ammama's Kitchenல நான் உண்டாக்க போகிற ரெசிபி என்னன்னா அங்காய பொடி. அங்காய பொடி வந்து நம்ம குழந்தைகளுக்கு டெலிவரி ஆச்சுன்னா நம்ம பத்திய சாப்பாடு கொடுப்போம் இல்லையா, அதுக்கு உண்டான பொடி. அந்த பொடி உண்டாக்குறதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்றதை நான் காமிச்சு தரேன். இப்போ வந்து நம்ம கடாய் நல்லா சுட்டாச்சு. இப்போ நம்ம இதில் துவரம்பருப்பை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். இன்றைக்கி வந்து என்னுடைய ஆத்துக்கார் வந்து நான் வறுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அவர் இப்போது பொன்னிறமாக வறுத்துட்டுருக்கார். இது வந்து நம்ம புள்ள இதாகிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வரைக்கும் அவள் என்ன ஃபுட் எடுக்கணும்னு சொல்கிறாளோ அதுதான் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஆற்றுக்கு வந்த பின்ன நம்ம வந்து இந்த பவுட்ரு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் சாத்தில் ஒரு 2 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் நெய்யை விட்டு நம்ம வந்து முதல்ல அவளை சாப்பிட சொல்லணும். ஃபஸ்ட்டு அவளுக்கு கையில் கொஞ்சம் நெய் கொடுத்தேன்னா அதை குடிச்சிட்டு சாத்துலேயும் கொஞ்சம் நெய் போட்டு இந்த பவுடரை போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவா. இது ஏன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா வயிற்றுலெல்லாம் ரொம்ப காயங்கள்லாம் இருக்கும், கேஸ் வந்து அப்பப்போ ஃபார்ம் ஆகிடும் குழந்தைகளுக்கு. அப்போ இந்த பவுடர் நம்ம கொடுத்துட்டோம்னா அவளுக்கு வந்து உடம்பு ரொம்ப லேசாக இருக்கும், சீக்கிரமாக புண்ணும் ஆறி கிடச்சிடும். அதுக்கு தான் நம்ம இதை கொடுக்குறோம். இன்னொன்று என்னென்னா, குழந்தை வந்து பால் குடிக்கும் பொழுது கக்காது, அதுக்கும் இது வந்து ஒரு மெடிசனாக நம்ம வந்து கொடுக்குறோம் நமக்கு. அதனால தான் நம்ம இந்த பவுடர் தான் கட்டாயமாக அட்லீஸ்ட் ஒரு 3 மாதமாவது இதை வந்து ஃபாலோ பண்ணணும் குழந்தைகள். அதனால தான் இந்த அங்காய பொடி வந்து எல்லாமா சேர்ந்துருக்கு, இதில் மெடிசனுடைய பொருள் எல்லாமே சேர்ந்துருக்கு. இந்த வந்து நல்லா செவக்கட்டும். உங்ககிட்ட நான் அப்புறம் அடுத்தது என்ன போடணுன்றது காமிச்சு தரேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன போட்டு வறுத்துன்னு இருக்கோம்னா துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வந்து இந்த ஒரு பவுலுக்கு 3/4 பவுல் துவரம்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். அதுதான் முதல்ல நம்ம போட்டு வறுத்துன்னு இருக்கோம். அடுத்தது நம்ம சுண்டக்காய், இந்த பவுலுக்கு அரைவாசி சுண்டக்காய். இப்போ இந்த சுண்டக்காய் வந்து நல்லா வறுத்து எடுக்கணும். அதே மாதிரி எல்லாமே எண்ணெயே விடப்படாது, வெறுமனே வாணலியில் வெறுமனே போட்டு இந்த சுண்டைக்காயும் வறுத்துக்கணும் நம்ம. அடுத்தது மணத்தக்காளிக்காய், அதே மாதிரி மணத்தக்காளிக்காயும் அரை பவுலுக்கு மணத்தக்காளிக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுவும் நம்ம நல்லா வறுத்து இந்த துவரம்பருப்பு சுண்டைக்காய் வறுத்து இதில் போட்டுண்டாயாச்சு. அடுத்தது மணத்தக்காளிக்காய் வறுத்து போட்டுக்கலாம். இப்போது மணத்தக்காளிக்காவும் வறுத்துண்டாயாச்சு நம்ம. அடுத்தது தனியா, இதே பவுலுக்கு அரை பவுல் தனியா.
தனியாவும் நல்லா வறுத்தாயாச்சு. அடுத்தது நம்ம வேப்பம்பூ. வேப்பம்பூவும் அதே இதுக்கு 3/4 கப்பு வேப்பம்பூ எடுத்துட்டு இருக்கேன் நான். இந்த வேப்பம்பூ வந்து நமக்கு வெளியில் வந்து மரத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாக்கா நாட்டு மருந்து கடையில் அவள் வந்து வச்சுட்டு இருப்பாள். அவள்கிட்டேருந்து வாங்கிட்டு குப்பையெல்லாம் இருக்கும், மண் இருக்கும், மண்ணெல்லாம் நல்லா ஜலிச்சு எடுத்துடுங்கோ. அதில் இருக்கிற குச்சி, அதில் இருக்கிற இலைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வறுக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன போட்டிருக்கோன்னா ஒரு 2.5 ஸ்பூனுக்கு மிளகு போட்டிருக்கேன். ஏன்னா மிளகோட காரம் இருக்கணும், அதனால மிளகு போட்டிருக்கோம். 2.5 ஸ்பூன் மட்டும்தான் போட்டிருக்கு. அதில் நம்ம வந்து வரமிளகாயும் ஒரு 2 எண்ணம் போட்டுக்கலாம். மிளகு நல்லா வறுபடுறது. இந்த நேரத்தில் நம்ம சீரகம் 2 ஸ்பூனுக்கு சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் சீக்கிரமாக நமக்கு வறுத்து கிடச்சிடும். இது வந்து சுக்கு பொடி. சுக்கு பொடியும் கடைசியாக இதில் போட்டு ஒரு வறுத்துக்கலாம். நீங்கள் சுக்கு அப்படியே இருந்ததுன்னா நல்லா இடிச்சுட்டு அப்புறம் வறுத்து போடுங்க. நான் பவுடராக இருக்கிறதுனால ஒரு வறுத்துட்டு தான் போட போகிறேன் நான். எடுத்துருங்கப்பா, போகிறோம். அடுத்தது கருவேப்பிலை. நல்லா கருவேப்பிலையை நல்லா அலம்பி ஆற வச்சு நான் இதில் இப்போ போட்டு கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்துன்னு விடலாம். இதுலேயே வந்து பெருங்காய பொடியும் இதோடு சேர்த்து நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காய கட்டி இருந்ததுன்னா வெறும் இந்த சூடு இருக்கு இல்லையா சீஞ்சட்டி, இதுலேயே நீங்கள் பெருங்காய கட்டியை போட்டு நல்லா வறுத்துடுங்கோ. கட்டி இருந்ததுன்னா அதை போட்டால் அதுவும் நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி பவுடர் தான் போட்டிருக்கேன். அடுப்பும் நான் நல்லா அணைச்சுட்டேன் நான். இப்போ மற்ற எல்லாமே நம்ம வறுத்துருந்தோம் இல்லையா, எல்லாமே இந்த சீஞ்சட்டியில் போட்டு வச்சுடலாம். அந்த ஹீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் எல்லாமே நல்லா வறுபட்டு நமக்கு கிடைக்கும். ஆறட்டும். ஆறிட்டு பொடி பண்ணி நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் நான். இப்போது இந்த பவுடர் வந்து இதை நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாமே சூடு ஆறிடுத்து. இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு சுண்டைக்காயிலையும் மணத்தக்காளியும் உப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. சாதம் பிசையும் போது உங்களுக்கு வேணும்னா சாதத்தில் போட்டு பிசையும் போது கொஞ்சம் போட்டுண்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நான் கொஞ்சமாக தான் போட்டுருக்கேன். இது நல்லா பவுடர் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போ பாருங்க, நன்னாவே பொடிச்சுன்னு வந்திருக்கேன். இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம சுடுற சாத்தில் வந்து நம்ம சின்ன ஸ்பூனால் 2 ஸ்பூன் போட்டுன்ட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் நெய்யை விட்டுட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது புள்ள பெத்தவாளுக்கு மட்டும் கிடையாது, இது சின்ன வயசு குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூனோ 1.5 ஸ்பூனோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுண்டு கொஞ்சம் நெய் பிடிக்காதவா நல்ல நெய்லையும் நீங்கள் வந்து பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் இன்றைக்கி Ammama's Kitchen Angaya Podi ரெடியாக இருக்குது.